DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் உத்தமபாளையம் வட்டார தலைவராக கோம்பை ஜமீன்தார் மரியாதைக்குரிய சீனிவாச ராயர் அவர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
நான் வந்து உத்தமபாளையம் சங்கர் பிள்ளை கொள்கை, சங்கர் பிள்ளை காங்கிரஸ் தியாகி, காமராஜர் எங்கள் அப்பாவும் ஃப்ரெண்டு. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற காலனி வேலை பூரா அவர் கான்ட்ராக்டர் செஞ்சார், பில்டிங் கான்ட்ராக்டர் சங்கர் பிள்ளை. அவருடைய மகன் நான், என் தம்பி குடும்பமே காங்கிரஸ் குடும்பம். எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் உத்தமபாளையம் நகரத்தின் சார்பாகவும் தம்பி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எந்திரிச்சிங்க, எந்திரிச்சிங்க.
உத்தமபாளையம் வட்டார காங்கிரஸ் தலைவராக 3 ஆண்டு காலம் ஏற்கனவே பதவியை வகித்து சேவை செய்து வந்த மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர்கள் 3 ஆண்டு காலம் பணி நிறைவடைந்ததால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இதன் அடுத்த கட்டமாக இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தாலும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து பயணிப்பேன் என்றும் தன்னுடைய சேவை கண்டிப்பாக இருக்கும் என்றும் தொண்டர்களிடையே உரையாற்றினார். உரையாற்றுவது மட்டுமல்லாமல் அனைத்து தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் காங்கிரஸ் சின்னம் பொறித்த கைத்தறி சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினார். சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தியது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்காக கம்பம் சட்டமன்ற தொகுதியை கேட்டு பெற்று காங்கிரஸ் வேட்பாளரை நிறுத்தி அதில் வெற்றி வைக்க வேண்டும் என தொண்டர்களிடையே உரையாற்றினார். காங்கிரஸ் கட்சியின் தேனி மாவட்ட துணைத் தலைவராக சேவை செய்து வரும் உத்தமபாளையத்தை சேர்ந்த காபர்கான் அவர்களுக்கு மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர்கள் மரியாதைக்குரிய காபர்கான் அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவப்படுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் பத்திர எழுத்தாளரும் வட்டார காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளருமான மரியாதைக்குரிய பரசுராமன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு பேச்சாளர் மரியாதைக்குரிய கம்பம் சிவமணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து புதிய வட்டார தலைவர் அவர்களும் சேர்ந்து கௌரவிக்கப்படுகிறார்.
தொடர்ச்சியாக உத்தமபாளையம் வட்டாரத்தில் உள்ள ஒவ்வொரு கிளை பொறுப்பாளர்களுக்கும் கிளை நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தி வருகிறார்கள். அந்த நிகழ்வை நம்ம தொடர்ந்து காண்கிறோம். தேனி மாவட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து தலைவராக செயலாற்றி சிறப்பான சேவைகளை செய்து தொண்டர்களுடைய நன்மதிப்பை பெற்ற மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் MP Murugesan அவர்களுக்கு சத்தியமூர்த்தி அவர்கள் சால்வை அணித்து கௌரவப்படுத்துகிறார்.
நம்முடைய கம்பம் சட்டமன்ற பொறுப்பாளர் சிந்தன் அவர்களுக்கு
அதனைத் தொடர்ந்து கம்பம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக பதவியேற்றுள்ள மரியாதைக்குரிய சிந்தன் அவர்களுக்கு வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி அவர்கள் சால்வை அணித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி வருகிறார். இதன் சிறப்பு நிகழ்வாக உத்தமபாளையம் வட்டார புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்ட கோம்பை மரியாதைக்குரிய சமீந்தார் சீனிவாசராயர் அவர்கள் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய MP Murugesan அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து கம்பம் சட்டமன்ற பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சிந்தன் அவர்களும் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தி வருகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளாக வட்டார தலைவராக பதவி வகித்த தனக்கு தொடர்ந்து ஆதரவும் நன்மதிப்பும் வழங்கி வந்த ஒவ்வொரு நிர்வாகியும் தேடி கண்டுபிடித்து மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர்கள் தனக்கு அளித்த அன்பையும் பெருமையையும் அவர்களுக்காக இந்த சால்வை மூலம் வெளிப்படுத்தி வருவதாக கருத்து தெரிவித்தார்.
கட்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் வழிவிட தயாராக இருக்கேன். நான் மாவட்டத்தில் பதவி வேணாம்னு எழுதி கொடுத்து 3 வருஷம் சொல்கிறேன், 2-3 கூட்டத்தில் சொல்லியிருக்கேன் நான். ஆனால் வாய்ப்பு இல்லை, என்னை மாற்ற மாட்டேங்கிறாங்க. நானே போதும், ரொம்ப வருஷம் 20 வருஷம் 22 வருஷத்துக்கு மேலே மாவட்டத்தில் இருந்துட்டேன், வேற ஆளுக்கு ஒருத்தர் கிளைஞரை கொடுன்னு சொல்கிறேன். சத்தியமூர்த்தியை கூட கேட்டேன், நீ இருங்க அப்படின்னு சொன்னான். எம்பி கூட கேட்டார், ஒரு நாள் கூப்பிட்டு, ஏப்பா முருகேசன் வேணான்றார், நீ இருந்துக்கிறேன்னு கேட்டார். இவர் என்ன என்னால் முடியாதுங்க, வட்டாரத்துக்கு வரைக்கும் என்னால் முடியும், மாவட்டம்னா அவர் தான் முடியும்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்படி பல்வேறு ஆளுகள் நம்ம வழிவிட தயாராக இருக்கிறோம். ஆனால் அவங்க வேலை செய்யணும்ல. கட்சின்னு என்ன பதவி வாங்கி வச்சு விசிட்டிங் கார்டு அடிச்சு வச்சு வீட்டில் உட்காந்துக்கிறதா? அப்படி இல்லை. வட்டாரத்தில் சொன்னார், பணம் கணம் செலவழிச்சு பயன்படுத்தி கொடுத்தாருன்னு. பணம் செலவழிக்கணும். பணம் செலவழிக்காம யாரும் அரசியல் பண்ண முடியாதுங்க. இப்போ நான் தேனிலேருந்து வந்திருக்கேன், கார் எடுத்து டீசல் போட்டு வரணும்லங்க. வட்டாரத்துக்கு நான் வரணும் தான், எனக்கு 1000 ரூபா கொடுங்க டீசல் போட்டு வரணும்னு கேட்டால் வட்டாரத்தில் கொடுப்பாரா?
பொருளாதாரம் இருந்தால் தான் தலைவர்னு ரெண்டு பேர் கூப்பிடுவான். தொண்டனுக்கு கூப்பிட்டு 50, 10, 100 காப்பி, டீ, வடை அதை வாங்கி கொடுத்தா தான் நம்ம தலைவனை அங்கீகரிப்பான். அது சின்ன சின்ன செலவு செய்யாம யாரும் தலைவர் ஆகிட முடியாது காங்கிரஸ் கட்சியில. வேற கட்சியில வேற வேற செலவு செலவழிக்கிறோம். அந்த செலவு வேற, அந்த செலவு நம்மளால முடியாது. அதனால காங்கிரஸ் கட்சியில பொருளாதாரம் வேணும், முக்கியம். பொருளாதாரம் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது. உழைப்பு, தொண்டனோடு பழகிற நிலை, கட்சிக்காக தட்டி கேட்கிற பிரச்சனை வந்தால் தட்டி கேட்கிற அந்த தன்னம்பிக்கை தாட்டியம் இருந்தால் தான் நிற்கிற இடத்துல தலைவர் வந்துட்டார் பாப்பா 5000 நீ கூட்டம் பண்றாரு, 5000 கொடுத்து யாரோ ஒருத்தன் அவனுடைய இதை மறைக்கிறதுக்காக நமக்கு பணம் கொடுப்பான். அதை செய்யணும்னா அந்த செய்யறதுக்கான காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு அந்த மனம் வராது, அந்த எண்ணமும் வராது, அதுக்கான வேலையை நம்ம செய்ய மாட்டோம். கம்யூனிஸ்ட்னா அதுக்கு கொடியை கூட்டி உட்காந்துக்கிறேன், நீ சொல்ற நீ 5 ரூபா பொருளை 10 ரூபாய்க்கு விற்கிற அப்படின்னு உட்கார நம்ம உட்காருவோமா? உட்காராதனால தான் நம்ம கையிலேருந்து காசு போடுறோம், காசு வச்சிருக்கிறோம், தலைவரை தேடுறோம். ஃபீல்டுக்கு போகக்கூடிய, உழைக்கக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய ஆள் நம்மகிட்ட இல்லை. இது வரைக்கும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன். இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்கு நம்ம என்னைக்கா போராடி இருக்கோமா? அகில இந்திய தலைமை அறிவிக்கிறத தவிர, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொல்றதை தவிர, எந்த கிராமத்திலேயாவது, எந்த பேரூராட்சியிலேயாவது, எந்த வட்டாரத்திலேயாவது, எந்த நகராட்சியிலேயாவது மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கணும்னு சொல்லுங்க. சொல்லுங்க பாப்போம். மன்மோகன் சிங் ஆட்சி அன்னை சோனியா காந்தி வழிகாட்டு பெற்ற அந்த கட்சி தலைமை பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்தாங்க திட்டம். நீங்க புரிஞ்சுக்க, மற்றெல்லாம் விட்டுருங்க, 100 நாள் வேலை திட்டம் விட்டுருங்க, கல்வி கடன் கொடுக்கறத விட்டுருங்க, தள்ளுபடி பண்ணதை விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரு மிகச்சிறப்பான திட்டம் கொண்டு வந்தாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல 25 பேருக்கு அவனுக்கு ஒரு ரூபா கூட வாங்காம அவனோட படிப்பு செலவை ஏத்துக்கணும். அந்த பள்ளிக்கூடம் 25 பேருக்கு வறுமை கோட்டுக்கு இருக்கிறவனுக்கு ஏத்துக்கணும்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது யாருக்கா தெரியுமா? பெரும்பாலும் தெரிஞ்சிருந்தாலும் நீங்க யாருக்கா ஒருத்தர் உங்க ஊர்ல சேர்த்து விட்டுருக்கீங்களா சொல்லுங்க? யாருக்கா சேரண்டு எங்க மாதிரி யாருக்கா சொல்லியிருக்கீங்களா? எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா காங்கிரஸ் நம்மளோட போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பையன் வரமாட்டான், நம்மளோட வரமாட்டான். நம்மளோட நம்ம இருக்க வரைக்கும் காங்கிரஸ் இருக்கும், துண்டு போடுவோம், சால்வை போடுவோம், அதோட அவ்வளவுதான் நம்ம நிகழ்வு. என்ன பண்ணணும் அப்புறம்? காங்கிரஸ் எப்படி வளரும்? தண்ணி ஊற்றி வளர்க்குறதா? இல்லை உரங்கிரம் போட்டு காங்கிரஸ் வளர்க்க முடியுமா? உழைப்புல வளரணுமே கட்சி. உழைக்காம எப்படி ராகுல் காந்தி எப்படி 8000 கிலோமீட்டர் நடந்தாரு? இந்தியாவை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எப்படி அளந்தாரு? அந்த உழைப்பு தான். 44 சீட்டு எப்படி 104 சீட்டு ஆக்குனார்? உழைக்காம வந்துருமா அது? அந்த உழைப்பு தெரு தெருவா போய், வீடு வீடா போய், இல்லாத வீட்டுல, இருக்க வீட்டுல, தாழ்த்தப்பட்ட வீட்டுல, பிற்படுத்தப்பட்ட வீட்டுல, மலைஜாதி வீட்டுல உட்காந்து அவன் சாப்பிட்ற உணவை சாப்பிட்டு அவன் வீட்டுல அந்த கொசு கடியில படுத்து இருந்துச்சு காலைல வர போயிட்டா 104 சீட்டு வாங்க முடிஞ்சுச்சு.
அப்ப உழைப்பு தானே வேணும். உழைக்காம உட்காந்துட்டு நம்ம காங்கிரஸ் வளரல, காங்கிரஸ் வளரல, காங்கிரஸ் எப்படி வளரும்? இப்ப நம்ம சந்தியா கேட்டாரு, சீட்டு வாங்கி கொடுங்க, வாழை வாங்கி கொடுங்க. யாரு கேட்டீங்க சீட்டு நான் வாங்கி கொடுங்க? எத்தனை வாட்டி தான் சொல்றது பதில் நான். நீங்க யாரு கேட்டு எனக்கு இந்த ஊர்ல உள்ளாட்சி எனக்கு சேர்மன் சீட்டு வாங்கி கொடுங்க.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.